Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே செந்தில் மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒன்று சேர்றாங்க. இங்கே பாண்டியனோட பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடணுன்றதுக்காக மீனா, ராஜி, தங்கமயில்னு எல்லாருமே திட்டம் போட்ட மாதிரி ரொம்ப அழகாக வீடையே அலங்காரம் பண்ணது மட்டும் இல்லாமல் பாண்டியனுக்கு பிடிச்ச சமையல் எல்லாத்தையுமே செஞ்சு வைக்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத கோமதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தங்கமயிலு, நான் தான் உன் மாமாவுக்கு சமைக்கணும்னு நினச்சேன், இன்னைக்கு மூணு பேரும் ஒன்று சேர்ந்து சமைக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப அழகாக வீடெல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனாவும் இது மட்டும் இல்லத்த, இன்னும் ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கும்போது ஆச்சரியப்பட போறீங்க பாருங்கன்னு சொல்ல பாண்டியனும் அங்கே ரூம்லேருந்து வெளியில வராங்க. என்னப்பா மீனா, வீடே இப்படி அழகா இருக்குதே அப்படின்னு சொல்லும்போது, இன்னைக்கு உங்களுடைய பிறந்த நாள்ல மாமா, இத்தனை வருஷம் நீங்கள் எப்படி கொண்டாடினீங்களோ தெரியல, ஆனால் இப்போ நாங்கள் மூணு பேரும் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஐம்பதாவது பிறந்த நாளை நல்லபடியாக கொண்டாடணும்னு நாங்களும் ஆசைப்படுவோம்ல, அதனால தான் நாங்கள் வீட்டெல்லாம் அலங்காரம் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச உணவெல்லாம் சமைச்சு வச்சுருக்கோம், நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அசந்துருவீங்கன்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயில் பாண்டியனுக்கு பிடிச்ச சமையலெல்லாம் செஞ்சு அவருக்கு பரிமாறுறாங்க. பாண்டியனும் சாப்பிட்டு பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எனக்கு நீங்கள் இப்படி சமைச்சு கொடுக்குறதெல்லாம் விட மீனா, ராஜி, தங்கமயில் நீங்கள் மூணு பேரும் ஒத்துமையாக இருக்கீங்கல்ல, அதை பார்க்கும்போது தான்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படியே என் வீட்டு மருமக எல்லாரும் ஒத்துமையாக இப்படி வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருந்தா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்த கோமதியும், ஆமாங்க சாப்பாடெல்லாம் நான் உங்களுக்காக செய்யணும்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு மூணு மருமகளும் ஒன்று சேர்ந்தே சமைச்சிருக்காங்க பாருங்க, ஆமாம் வீட்டில் உள்ள எல்லாரும் ஒன்று சேர்ந்து கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தங்கமயில், அத்தை இன்னைக்கு மாமாவோட பிறந்தநாள்னு சொல்லி என் அம்மா, அப்பா, தங்கச்சின்னு எல்லாரையுமே வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்னு சொல்லும்போது, ஆமாம் நாம தான் பெருசாக கொண்டாடலையேம்மா, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அவங்களெல்லாம் கூப்பிட்டு விட்டேன்னு கேட்குறாரு பாண்டியன். அதுக்கு உடனே இங்கே தங்கமயிலும், இல்லை மாமா, நாம் இந்த வருஷம் உங்களுடைய பிறந்தநாளை பெருசாக தான் கொண்டாட போகிறோம், அதுக்கு நாங்கள் எல்லா ஏற்பாடையுமே பண்ணிட்டோம், எப்படியும் இதை முன்கூட்டியே சொன்னால் நீங்கள் வேண்டாம் தானே சொல்வீங்க, அதுக்காக தான் நாங்கள் இதை பற்றிலாம் உங்ககிட்ட சொல்லாமையே இருந்தோம்னு சொல்லும்போது உடனே கோமதி சொல்கிறாங்க, அப்போ இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்கிறது இந்த மீனாவும் ராஜுவாக தான் இருக்கும், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் என்ன செஞ்சாலும் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க, இப்போ தங்கமயிலும் சேர்ந்துக்கிட்டா பாருங்களேன். ஏண்டி மீனா, ராஜி, நீங்கள் தான் எல்லா விஷயத்தையுமே எங்ககிட்ட மறைப்பீங்க, இப்போ தங்கமயிலையும் சேர்த்துக்கிட்டு மூணு பேரும் இவ்வளோ பெரிய விஷயத்தையும் மறைச்சிருக்கீங்களேடி, நான் என்னவோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எப்பயும் போல் இந்த நாளை கழிச்சிடலான்னு பார்த்தேன், ஆனால் பெருசாக நீங்கள் வந்து இந்த பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு பெரிய திட்டம்லாம் போட்டிருப்பீங்க போலயே அப்படின்னு சொல்லும்போது மீனா, ராஜி, தங்கமயில்னு ரொம்பவே சந்தோஷமா இங்கே பாண்டியனுக்கு எடுத்த அந்த புது துணியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோமதிக்கு வாங்கின சேலையும் கொண்டு வந்து கொடுக்க இதெல்லாம் பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க, சந்தோஷமும் படுறாங்க. உடனே எங்கள் பழனி சொல்கிறாரு, ஏமா மீனா இதெல்லாம் எப்பமா போய் வாங்கினீங்க, அது மட்டும் இல்லாமல் மச்சான் எப்பயுமே பணம்னு தரமாட்டாரே, இம்புட்டு பொருளையும் வாங்குறதுக்கு எப்படிம்மா உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னு கேட்கும்போது அதுக்குடனே தங்கமயிலும், நானும் இவங்க கூட சேர்ந்து போய் தான் இந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம், இங்கே மீனாவும் ராஜியும் ஏதோ அவங்க கிட்ட இருந்த பணத்தை வச்சு மாமாவுக்கு எல்லாத்தையுமே எடுத்தாங்க, நான் வெறும் ஐடியா தான் கொடுத்தேன், என்கிட்ட தான் எந்த பணமும் இல்லையே, அதனால நான் இவங்களுக்கு பெருசாக எதுவும் வாங்குறதுக்கு செலவு பண்ணவே இல்லை அப்படின்னு மெதுவாக சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவும் தங்கமயில விட்டு கொடுக்காம, அக்கா மட்டும் இவ்வளோ பெரிய நல்ல ஐடியாவை கொடுக்கலன்னா நாங்கள் கூட மாமாவுக்கு இந்த பிறந்தநாளை இவ்வளோ நல்லா கொண்டாடணும்னு யோசிக்காத பட்சம் தங்கமயில் அக்கா கொடுத்த ஐடியான் பிரகாரமாக தான் நாங்கள் இதெல்லாமே செஞ்சுருக்கோம். இன்னைக்கு மாமாவுக்கு நல்ல சூப்பராக இந்த பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு காரணமே இங்கே தங்கமயில் அக்கா கொடுத்த ஐடியா தான். பணத்தை என்னவோ நாங்கள் தான் கொடுத்தோம், ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தங்கமயில் மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பழனி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் பரவாயில்ல, என்னதான் இங்கே அப்பாவும் நம்மளும் வந்து ராஜிக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் பேசாமல் இருந்தாலும் அப்பாவோட பிறந்த நாளைக்கு இவங்கெல்லாம் இவ்வளோ நல்லா அலங்காரம்லாம் பண்ணி அப்பாவுக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்களே அப்படின்னு சொல்லி இங்கே செந்தில் ஒரு பக்கம் கதிர் ஒரு பக்கம் யோசனை பண்ணிகிட்டு இருக்க, இங்கே மீனாவும் தங்கமயில் கிட்ட, அக்கா நீங்களே இந்த மாமாவுக்கு வாட்ச் வாங்கினோம்ல சர்ப்ரைஸ் கிஃப்டா, அதை மாமா கிட்ட கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே வேண்டாம் மீனா, நம்ம கேக்கெல்லாம் எடுத்து வைப்போம்ல, அப்பா கொடுப்போம், இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம், இந்த கிஃப்ட்டு சர்ப்ரைஸ் கிஃப்டாகவே இருக்கணும், யாரும் எதிர்பார்க்காத நேரம் கொடுத்தாதான் மாமா ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். அதனால வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே தங்கமயில் மீனா ராஜி சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு அவங்க எல்லாருமே கோயிலுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் சரவணன் தங்கமயில் கிட்ட, சூப்பர் மா தங்கமயில், வந்து ரெண்டு மாசம்தான் ஆகுது, ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரையும் நீ நல்லா புரிஞ்சு வச்சிருக்க, நாங்கள் கூட எங்கள் அப்பாவுக்கு பிறந்த நாளை இவ்வளோ பெருசாக கொண்டாடணும்னு நினச்சி கூட பார்க்கல தங்கமயில், ஆனால் எல்லாருக்கும் தேவையானதை நீ பார்த்து பார்த்து செய்கிற, இந்த வீட்டுக்கு சரியான மருமக நீ தான் போ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா நான் தான் சொன்னேன்ல பாண்டியன் மாமாவுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், நீ வீட்டுக்கு சீக்கிரமாக வரணும்னுட்டு, ஏன் இன்னும் நீ வராமல் இருக்கேன்னு கேட்க, சும்மா இருடி, அதுதான் ரொம்ப முக்கியமாக என்ன, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா நான் வந்துக்கிறேன். என்னவோ இப்போ தான் சின்ன வயசில் பிறந்த நாளை கொண்டாடுற மாதிரி உன் மாமனாருக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தேவையா? உன்கிட்டயே பணம் இல்லை, எதுவும் பணம் வேணும்னா கூட என்கிட்டயும் உன் அப்பா கிட்டேயும் கேட்டுட்ருக்க, உன் வீட்டுக்காரர் எதுவுமே உனக்கு தரதில்லை. அப்படி இருக்கும்போது ஏண்டி தேவையில்லாமல் இந்த வீண் செலவெல்லாம், ஏதோ கொஞ்சம் பணம் கிடச்சா அதை சேர்த்து வைப்ப, நாலு நகையை வாங்கி நீ வந்து சேர்த்துப்பேன்னு பார்த்தேன், ஆனால் உன்னை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை மயில், நல்ல பெரிய வீட்டில் வாக்கப்பட்டு போயிருக்க, நல்லா யோசனை பண்ணி நல்ல மூத்த மருமகன்ற உரிமையோட அங்கே எல்லாத்தையுமே நீ பார்த்துப்ப, உங்கள் அத்தைக்கிட்ட இருக்கிற சாவியமும் நீ வாங்கிருவ, அங்கே கல்லால் இருக்கிற பணத்தையும் நீ எண்ணி வைப்பேன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இது எதுவுமே நடக்காது போல. வீட்டில் அந்த மீனா ராஜு கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் அந்த பாண்டியனுக்கு என்னவோ பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்க, இதெல்லாம் தேவையா? இத்தனை வருஷமாவது உனக்கெல்லாம் நான் பிறந்தநாளை கொண்டாடிட்டா இருந்தேன், அவ்வளோ பெரிய ஆளுக்கு இதெல்லாம் தேவையாடின்னு சொல்லும்போது, அம்மா நீ சும்மா இருமா, ஏதோ வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்குதேன்னு உன்னை கூப்பிட்டா முடிஞ்சா வா, இல்லைன்னா இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, என்னால் பண உதவி செய்ய முடியலன்னு தெரிஞ்சுக்கிட்டு மீனாவும் ராஜுவும் அவங்கக்கிட்ட இருந்த பணத்தையே வச்சு எங்கள் மாமா அத்தைக்கு துணி வாங்கினது மட்டும் இல்லாமல் என்னை என்னை கூட ஹோட்டல்லலாம் கூப்பிட்டு போய் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அவங்கள பற்றி இப்படிலாம் பேசாதம்மா, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க தான், நீ சொல்கிறத கேட்டு நான் மற்றவங்க கிட்ட தப்பாக பேசி நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்கியேன், நான் தாம்மா இந்த வீட்டில் தள்ளி தள்ளி இருக்க வேண்டியதாக போயிடும். ஏன்னா மீனா ராஜி ரொம்ப நல்லவங்க, அவங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அத்தை எப்பயுமே அவங்க கூட இருக்காங்க. நான் மட்டும் ஒதுங்கி ஒதுங்கி இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் நீ சொல்கிறதுல ஒரு விஷயம் இருக்குமா, என்கிட்ட பணம் இல்லாமல் நான் நின்னேன் பார்த்தியா, அப்போ எனக்கு ரொம்பவே அவமானமாக இருந்தது. மீனா ராஜி கிட்ட கூட பணம் இருக்கே, என்கிட்ட பணம் இல்லையேன்னு நான் யோசனை பண்ணேன். இதை பற்றி உன் மாப்பிள்ளை கிட்ட நான் அப்புறமா பேசிக்கிறேம்மா. நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பி போகிறோம், நீ வீட்டுக்கு வராமல் அப்பாவையும் தங்கச்சியும் கூட்டிகிட்டு நான் கோயிலுக்கே வந்துருமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, உன் அலப்பறை தாங்க முடியல, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரலாமேன்னு பார்த்தேன், நீ தான் விட மாட்டேங்கிறியே, நான் கோயிலுக்கே வந்துடுறேன்டி மயிலு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் பாக்கிய பாக்கியத்தோட வீட்டுக்காரர் அப்புறம் வந்து மயிலோட தங்கச்சின்னு எல்லாருமே இங்கே பாண்டியனை பார்க்கறதுக்காக கோயிலுக்கே கிளம்பி போகிறாங்க. இங்கே கோயிலுக்கு வந்த பாக்கியத்தோட குடும்பத்தை பார்த்து பாண்டியனும் கோமதியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாங்க சம்மந்தி, நீங்கள் வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எங்கே தங்கமயில் வீட்டு வேலையை கூட பார்க்க விடாமல் என் மாமனாருக்கு பிறந்த நாள் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும்னு சொன்னதுக்கப்புறமா நான் வராமல் இருப்பேனா? அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு தங்கமயில அம்புட்டு நல்லா பார்த்துக்கிறீங்க, எனக்கு கிடைச்ச மாப்பிள்ளை மாதிரி வேற யாருக்காவது கிடைக்குமா? அதனால தான் உங்களை கண்டிப்பாக வந்து வாழ்த்து தெரிவிக்கணுன்றதுக்காகவே நாங்கள் வந்துட்டேன். வேலையெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், முதல்ல சம்மந்தி குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே கோயிலில் போயிட்டு ஏற்பாடு செஞ்ச பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அங்கே வந்த எல்லாருக்குமே கோயிலில் பொங்க வச்சு எல்லாருக்குமே அந்த சாப்பாடெல்லாம் கொடுத்து கொடுக்குறாங்க. அதனால் வந்த எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாம் பார்க்கும்போது பாக்கியத்துக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. இந்த தங்கமயிலு தேவையில்லாத வேலையை பண்ணிகிட்ருக்கா. இப் இப்படிப்பட்ட பெரிய ஆளுக்கு இந்த பிறந்தநாள் ஒன்று தான் குறையா இருக்குதா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டு மருமகளாக இருந்து என் பொண்ணு நல்லா வாழ்வா அப்படின்னு நினச்சா அவளை பற்றி யோசிக்காம மாப்பிள்ளையோட மனசை மாற்றி அவரோட சம்பளம் மொத்தத்தையுமே இவ வாங்கிக்காம இன்னும் குடும்பம் தான் முக்கியம், மாமனார் மாமியார் தான் முக்கியம்னுட்டு இவங்களுக்கு பிறந்த நாளை வேற கொண்டாடிட்டு இருக்கா. இவளுக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. நம்ம என்னதான் பண்றதுன்னு தெரியலையே. ஏதோ தங்கமயில் கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தா நாமளும் கேட்டு வாங்கிக்கலாம். அங்கேயும் இங்கேயும் கடனை வாங்கி வச்சிருக்கோம், வட்டி பணத்தை வேற கொடுக்கணும். தங்கமயில் கொஞ்சம் பணம் வச்சிருந்தா அவகிட்ட உதவி கேட்கலான்னு பார்த்தா அவகிட்டயே ஒன்றும் இல்லாமல் இருக்கு. இங்கே கல்யாணமாகி மூணு நாலு மாதம் ஆகுது, அதுக்குள்ளே அவள் என்னென்னலாம் செஞ்சுருக்கலாம். ஆனால் ஒன்றும் செய்யாமல் இப்படி இந்த மீனாராஜி பேச்சை போய் கேட்டுட்டு இருக்காளே, நாம் சொல்கிற எதையும் காதுலேயே வாங்க மாட்டேங்கிறாரு இந்த தங்கமயில்னு சொல்லி அங்கே எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்க தங்கமயிலை பார்த்து ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க பாக்கியம். இங்கே கோயிலில் எல்லா வேலையவும் விசேஷ பூஜையவும் முடிச்சுட்டு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி வராங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஏமா மயிலு அசத்திட்டீங்க போங்க, மூணு மருமகளும் ஒன்று சேர்ந்தா இவ்வளோ நல்லா நீங்கள் ஒரு பிறந்தநாளை கொண்டாடுவீங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. சரி எனக்கு கடைக்கு நேரமாகுது அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, என்ன மாமா இது அப்படியே முடியல, இன்னும் தான் இன்னும் இப்போ தான் ஆரம்பிக்கவே போகுது. மத்தியானம் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு பிரியாணியெல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம் மாமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாரும் இன்றைக்கி ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். ஒரு நாள் நீங்கள் கடைக்கு போகாமல் இருந்தால் ஒன்றும் ஆகாது மாமா, இன்றைக்கி உங்களுடைய பிறந்த நாள் ஆச்சே, நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்கள் கூட இந்த பிறந்தநாளை கொண்டாடணும்னு ஆசைப்படுறோம். வேண்டான்னு சொல்லாதீங்க மாமா, கடையை அப்புறமா பார்த்துக்கலாம். அதான் சித்தப்பா இருக்கார்ல, கூட துணைக்கு பழனி சித்தப்பாவும் அடிக்கடி அங்கே போயிட்டு வராரு. அப்புறம் என்ன மாமான்னு சொல்லவும், சரிம்மா நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுறதுனால நான் என்ன உங்கள் பேச்சை மீறவா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அன்னைக்கு எங்கள் மீனா ராஜி தங்கமயில் சமைச்ச சாப்பாடெல்லாம் கொடுத்து பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே வீட்டில் அவங்க கூப்பிட்ட மாதிரியே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களா இருக்கட்டும் சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக அவங்க வாங்கி வச்சுருந்த கேக்கை எல்லாருக்குமே கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சர்ப்ரைஸ் கிஃப்டாக வாங்கி வச்சுருந்த அந்த வாட்சையுமே இங்கே வந்து தங்கமயில் பாண்டியன் கிட்ட கொடுக்குறாங்க. மாமா இது உங்களுக்கான நாங்கள் மூணு பேரும் ஏற்பாடு பண்ண ஒரு சின்ன கிஃப்ட்டு மாமா, இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது, அட என்னப்பா மயில், நான் டைம் பார்க்கறதுக்கு அதான் கடிகாரம் இருக்கும்போது நான் இப்படி வாட்செல்லாம் போடுறதே இல்லையப்பான்னு சொல்ல, என்ன மாமா நீங்கள் எப்பயுமே வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி தான் போடுவீங்க, இப்போ நாங்கள் வாங்கி கொடுத்த உடனே இந்த கலர் சட்டையை ஆசையாக வாங்கி போட்டுக்கலையா, அதே மாதிரி தான் இனிமேல் நீங்கள் கையில் வாட்செல்லாம் போட்டுக்கிட்டோம் மாமா அப்படின்னு சொல்லி இங்கே மூணு பேரும் அன்பளிப்பாக கொடுக்குற அந்த வாட்சை வந்து பாண்டியனும் ரொம்ப சந்தோஷமாக வாங்கி போட்டுக்கிறாங்க. எல்லா வருஷமும் எனக்காக கோமதி இந்த பொங்கல்லாம் வச்சு தருவாமா, அதை சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு கடைக்கு கிளம்பி போயிடுவேன். அது மட்டும் இல்லாமல் என் பசங்களும் பெருசாக எனக்காக பிறந்தநாள் கொண்டாடணும் அப்படின்லாம் நான் எதிர்பார்த்ததே இல்லை. ஆனால் நீங்கள் எனக்கு என்னை ஒரு அப்பா ஸ்தானத்தில் வச்சு இவ்வளோ அழகாக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கீங்களே, இப்படி நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பிறந்தநாள் கொண்டாடுவீங்க, என்னை பார்க்கறதுக்கு இந்த சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பாண்டியன் எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் மீனா ராஜி தங்கமயிலால் ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடி முடிக்கிறாரு. வந்த எல்லாருமே பாண்டியனை பார்த்து, பாண்டியா நீ சீக்கிரமாகவே உன் பையன்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு நினச்சோம், ஆனால் உன் மருமகள்க உன் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரியே அமைஞ்சிருக்காங்க, ரொம்ப பொறுப்பாக இருக்கிறாங்க, உன் மேலே இம்புட்டு பாசமால இருக்காங்க, நீ ரொம்பவே கொடுத்து வச்சவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்கும்போது கோமதியும் பாண்டியனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பாண்டியன் கோமதி கிட்ட, நான் கூட மீனா ராஜியை புரிஞ்சுக்காம ரொம்ப கோவத்தில் அவங்க கிட்ட பேசவே கூடாதுன்னு அடம்பிடிச்சிட்டு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு அந்த நான் அவங்க மேலே ஒவ்வொரு காமிச்ச கோவத்தை பற்றி கூட யோசிக்காம மீனாவும் ராஜியும் ஒன்று சேர்ந்து எனக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க பாத்தியா, தங்கமயில் கிட்ட பணம் இருக்காதுன்னு தெரியும், தங்கமயில் என்னதான் இந்த யோசனையை கொடுத்துருந்தாலும் தாங்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் வச்சு எனக்காக எம்புட்டு அழகாக துணியெல்லாம் வாங்கியிருக்காங்க, நான் இப்படி கலர் கலர் துணியெல்லாம் போட்டதே இல்லை, எல்லாம் காரணம் என் மருமகள்க தான், வந்தவங்க கூட மீனா ராஜி தங்கமயில எவ்வளோ புகழ்ந்து பாராட்டிட்டு போகிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காரு பாண்டியன். இதை பார்க்கும்போது கோமதியும், நான் கூடங்க உங்களுக்கு புதுசாக துணியெல்லாம் எடுக்கணும்னு நினைக்கவே இல்லை, ஆனால் அந்த மீனா ராஜி தங்கமயில் எனக்கு தெரியாமையே இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இப்படி வந்த எல்லாருமே இங்கே பாண்டியனோட பிறந்தநாளை கொண்டாடிட்டு சந்தோஷமா கிளம்பி போக இதை பார்த்த பாக்கியம், ஏண்டி மயிலு நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடி, உன் மாமனாரும் மாமியாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஏதோ நீ தான் யோசனை கொடுத்தியாமே, உன்னை புகழ்ந்தெல்லாம் பாராட்டுறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எப்பதான் இந்த வீட்டோட கொத்து சாவியை நீ வாங்க போற இப்படியே இருந்துட்டு இருந்தேன்னு வையேன், பணம் இல்லாமல் எல்லாத்துக்கும் உன் மாமியார்கிட்டையும் மாமனார்கிட்டையும் கையேந்தி நிற்கணும். ஆமாம், இந்த பொருளெல்லாம் வாங்க போனியே, நீயா பணம் கொடுத்த? மீனாவும் ராஜியும் தானே கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட பணம் இல்லாமல் இப்படி சும்மா நிற்கிறியே, கொஞ்சமாவது நீ அதெல்லாம் யோசிக்க மாட்டியாடி? இப்போ சொல்கிறேன் கேளு. மாப்பிள்ளை உன்கிட்ட பாசமாக நடந்துக்கிறாரு, நடந்துக்கல அது வேற விஷயம். அவரோட சம்பள பணம் மொத்தமும் உன்கிட்ட தாண்டி வரணும். அந்த பணத்தில் மீதி இருந்து உன் மாமனார்கிட்ட கொடுத்தா கொடு, இல்லையா எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த பணம் இனிமேல் எங்ககிட்ட தான் இருக்கணும்னு சொல்லி நீ தாண்டி புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். அதை விட்டுட்டு மாமனார் மாமியார் சந்தோஷமா இருக்கணும்னுட்டு இப்படியெல்லாம் செய்யறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதே இல்லடி. மீனாவும் ராஜியும் பாத்தியா, இங்கே மீனா கை நிறைய சம்பாதிக்கிறா. ஏன்னா அவள் படிச்சிருக்கா. உனக்கு தான் படிப்பே ஏறலையே, மேற்கொண்டு படிக்க வைக்கலான்னு நானும் எவ்வளவோ முயற்சி செஞ்சேன். வீட்டு வேலையை தான் பார்ப்பேன்னுட்டு நீ பாட்டுக்கு இருந்துட்ட. இப்போ அவளை மாதிரி என்ன வேலைக்கா போக முடியும்? அதுவும் முடியாது. ஆனால் ராஜி இப்போ காலேஜ் படிச்சுட்ருக்கா. கண்டிப்பாக அவள் வந்து படிப்பை முடிச்சிட்டான்னு வை, ஒன்ன மாதிரிலாம் வீட்டு வேலை செய்ய மாட்டா, அவளும் வேலைக்கு போயிடுவா. அப்படி இருக்கும்போது கதிர்க்காக இப்போவே டியூஷன் எடுக்க போனவ சும்மாலாம் இருக்க மாட்டாடி, நல்லா சம்பாதிக்க போறா. ஆனால் நீ தான் அவங்க எல்லாருக்கும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இங்கேயே இருக்க போற. அப்படி இருக்கும்போது உன்னால் வெளியில் போய் சம்பாதிக்க முடியலனாலும் புத்திசாலித்தனமாக உன் புருஷனோட சம்பாத்தியத்தையாவது நீ கைவசப்படுத்திக்கணும். இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு இப்படி எதையாவது செஞ்சுட்டு இருக்கிறத விட்டுட்டு நீயும் மாப்பிள்ளையும் நல்லா விவரமாக இந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நீ நல்லா வாழ முடியும் மயிலு. இந்த அம்மா சொல்கிறத கொஞ்சமாவது பொறுமையாக உட்காந்து யோசனை பண்ணிப்பாரு. உன் மாமியார் மாமனார் இந்த வீட்டோட சந்தோஷம் முக்கியமா, இல்லை நீயும் உன்னுடைய மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கிறது முக்கியமானு யோசிச்சு அப்புறமா ஏதாவது செய் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே அங்கே உள்ள சரவணன் இதை அப்படியே கேட்டுக்கிட்டே வராரு. உடனே சரவணன், அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லும்போது, அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, தங்கமயில பார்த்து ரொம்ப நாள் ஆகுதேன்னுட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக விசாரிச்சுட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் உங்கள் வீட்டில் இப்படி பெரிய பெரிய விசேஷம் நடக்குது, உங்கள் அப்பாவோட பிறந்த நாளையே தங்கமயில் ராஜி எங்கள் மீனான்ட்டு இவ்வளோ நல்லா ச கொண்டாடிட்டாங்களேன்னுட்டு பெருமையாக பாராட்டி பேசிகிட்டு இருக்க மாப்பிள்ள, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சரவணன், நீங்கள் பேசின எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டு வரப்போய் தான் என்னன்னு கேட்டேன். ஆனால் நீங்கள் அப்படியே மாற்றி சொல்கிறீங்களே அத்தை. நீங்கள் என்னவோ சொன்னீங்க, ஏதோ தங்கமயில் கிட்ட பணம் இல்லை, மொத்த பணத்தையும் நீங்கள் வந்து வீட்டுக்காரர்கிட்ட வாங்கி வச்சுக்கோன்னுட்டு. நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், என் அம்மா அப்பாவை நான் ரொம்பவே மதிக்கிறேன். எப்படி தங்கமயில் உங்கள் பேச்சை மீறி இது வரைக்கும் எதுவும் செஞ்சதில்லையோ அதே மாதிரி தான் நானும் இப்போ வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். என் அப்பா அம்மா கிட்ட தான் நான் சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் கொடுத்து எனக்கு பழக்கம். இப்போ தங்கமயில் வந்ததுக்கப்புறமா புதுசாக அந்த பழக்கத்தை என்னால் மாற்றிக்க முடியாதுல்ல. ஆனாலும் தங்கமயிலுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் என் அப்பா அம்மா கரெக்டாக செஞ்சுட்டு தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு இப்படி தேவையில்லாமல் தங்கமயில்கிட்ட இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? இது எங்கள் குடும்ப விஷயம், அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அத்தை. ஏதோ அப்பாவோட பிறந்தநாள் கொண்டாடத்துக்கு வந்தீங்க, நல்லபடியாக இருந்தீங்க, அப்படியே கிளம்ப வேண்டியதானே. உங்களால் எனக்கும் தங்கமயிலுக்கும் இடையில எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே பாக்கியம், என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தான் தங்கமயிலுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மாப்பிள்ள. ஏற்கனவே அங்கே பெரிய வெளியூருக்கு போனீங்களே, பெரிய ஹோட்டலில் தங்கணும்னுட்டு பணம் இல்லாமல் நின்னப்ப உங்கள் தம்பிங்க மட்டும் உங்களுக்கு உதவி செய்யலைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நீங்கள் இங்கே தானே கூப்பிட்டு வந்திருப்பீங்க. அங்கே வெளியூருக்கு போயிட்டு ஹோட்டலில் தங்க கூட பணம் இல்லாமல் என் பொண்ணை அள வச்சு வருமா மாப்பிள்ள. நீங்கள் இனியும் கொஞ்சம் விவரமாக இல்லாமல் இருந்தீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான். அதை தான் சொல்லிட்டு இருந்தேன், இதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் முன்னாடிலாம் உங்கள் அப்பா அம்மா கிட்ட பணத்தை கொடுத்ததெல்லாம் சரிதான், ஆனால் இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களை நம்பி என் பொண்ணு வந்திருக்கா. அப்படி இருக்கும்போது அவள் மற்றவங்க கிட்ட கையேந்தி நிற்கிறதெல்லாம் தப்புன்னு நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்களா? ஏன் கதிர் தம்பியும் தான் சம்பாதி சம்பாதிக்கிறாரு. இங்கே ராஜி வந்து படிக்கிறதுக்கும் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கும் அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறதுக்கும் எல்லா பணத்தையும் சேர்த்து தானே வைக்கிறாரு. முழு பணத்தையும் உங்கள் அப்பா கிட்டே கொண்டு போய் கொடுக்குறாரு. உங்கள் தம்பியே அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்போ எவ்வளோ நல்லபடியாக என் பொண்ணை பார்த்துக்கணும். பா சம்பாதிக்கிற பணம் மொத்தத்தையும் கொடுக்காம பாதி பணத்தை தங்கமயில் கிட்ட கொடுத்தா என்ன மாப்பிள்ள குறைஞ்சு போக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பாவுக்கு பெரிய கிஃப்டெல்லாம் வாங்கணும், துணிமணி வாங்கணும்னு சொல்லிட்டு தங்கமயில் இங்கே ராஜி கூடயும் மீனா கூடயும் போனதெல்லாம் சரிதான். ஆனால் ராஜிக்கிட்டேயும் மீனா கிட்டேயும் பணம் இருந்தது, ஆனால் தங்கமயில் கிட்ட பணம் இல்லையே மாப்பிள்ள. அவள் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். உங்ககிட்ட பணத்தை கேட்டதுக்கும் ஏதோ என் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டீங்க. அவள் எப்படி மாப்பிள்ள போய் வாங்க முடியும்? கொஞ்சமாவது இதெல்லாம் யோசனை பண்ணீங்களா? ராஜி வேலைக்கு போகிற பிள்ளை, மீனா வேலைக்கு போகிற பிள்ளை, ராஜி படிக்கிற பிள்ளை. ஆனால் ரெண்டு பேர்கிட்டையுமே பணம் இருக்குது. ஏன்னா அவங்க வீட்டுக்காரங்க அப்படி நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் மயிலுக்கிட்ட பணம்னு எதுவுமே இல்லையே மாப்பிள்ள. நீங்கள் தானே அந்த பணத்தெல்லாம் கொடுத்து வைக்கணும். இதுக்காக தான் சொன்னேன், என்னை நீங்கள் தப்பாக நினைக்க நினைக்காதீங்க மாப்பிள்ள. எல்லாம் என் பொண்ணும் நீங்களும் நல்லா இருக்கணுன்ற நல்ல மனசோட தான் நான் பேசிகிட்டு இருக்கேனே தவிர்த்து உங்களை நான் தப்பாலாம் பேசலைன்னு சொல்லும்போது இங்கே சரவணனுக்கு எதுவுமே பேச முடியல. கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. இங்கே அத்தை சொல்கிறதும் சரிதான், இங்கே தங்கமயில் கிட்ட பணம் இல்லாமல் இருக்க போய் தான் இப்போ அப்பாவுக்கு வாங்கி தந்த எல்லா பொருளும் மீனாவும் ராஜுமே பணத்தை கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு யோசிச்ச சரவணன் பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனாலும் என் சம்பள பணம் மொத்தத்தையும் என் அப்பா கிட்ட தான் கொடுப்பேனே தவிர்த்து நான் கண்டிப்பாக தங்கமயில் கிட்ட கொடுக்க மாட்டேன். ஆனால் இன்னொரு ஒரு வழி இருக்குது. தங்கமயிலும் மீனா மாதிரியே நிறையா படிச்சிருக்கும் போது கவர்மெண்ட் வேலை கிடைக்கலனாலும் ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணால் கண்டிப்பாக தங்கமயில்கிட்டையும் பணம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். இதை எதிர்பார்க்காத பாக்கியமும் இங்கே தங்கமயிலும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னது இது, எப்படியாவது மாப்பிள்ளையோட மனசை மாற்றி சம்பள பணம் மொத்தத்தையும் மயிலு கையிலேயே கொடுக்க வைக்கணும்னு நாம இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தா அவர் என்னவோ தங்கமயில் வேலைக்கு போனால் சம்பாத்தியம் பண்ணிடுவா, அவ கையில் எப்பயும் பணம் இருக்கும், தங்கமயில் வேலைக்கு போனாதானே எனக்கும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்னு இப்படில பேசிட்டாருன்னு சொல்லி பாக்கியம் பதில் பேச முடியாம முழிச்சிட்டு நிற்கிறாங்க. உடனே இங்க சரவணன் பாக்கியத்துக்கிட்ட, அத்தை நான் சொல்றது சரிதானே, நான் என்னுடைய குணத்தை மாத்திக்க முடியாது, எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் நான் கொடுத்து தான் ஆவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னீங்கல்ல என் தம்பிங்க ரெண்டு பேரும் எனக்காக பணத்தை அனுப்பி விட்டாங்கன்னுட்டு, இப்போ வரைக்கும் அந்த பணத்தை நான் திருப்பி கொடுக்கல. அந்த பணத்துக்கே என்ன செய்ய போறேன்னு தெரியாம க திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறேன். அப்படி இருக்கும்போது இப்போ மயிலை கேட்டாலும் என்கிட்ட பணம் இல்லாத கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கொஞ்ச நாள் போகட்டும்னு தான் நானும் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழிச்சு உங்கள் பொண்ணை கண்டிப்பாக நானும் வேலைக்கு அனுப்ப தான் போகிறேன். மயிலும் இதே மாதிரி மீனா மாதிரியே சம்பாதிக்க தான் போகிறா. எப்படியும் இங்கே கதிரோட பொண்டாட்டி ராஜி இருக்கால, படித்து முடிச்சுட்டு அவ்வளோ ஒரு நல்ல வேலைக்கு போகும்போது வீட்டில் உள்ள மூணு மருமகளும் வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணால் எங்கள் அப்பாவுக்கும் பெருமை, எங்களுக்கும் பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தங்கமயில் மெதுவாக பாக்கியத்துக்கிட்ட, அம்மா நீ தயவு செஞ்சு கிளம்புமா, உன்னால் எனக்கு பெரிய பிரச்சனை வந்துடும் போல, நான் எங்கம்மா படிச்சிருக்கேன் வேலைக்கு போகிறதுக்கு, நீ தேவையில்லாமல் பேசின பேச்சால் உன் மாப்பிள்ளையை பாத்தியா இப்போ என்னையும் வேலைக்கு அனுப்ப போறாராம், அந்த மீனா மாதிரி நானும் சம்பாதிக்க போகிறேன்னா. மீனா உண்மையாகவே படிச்சிருக்காங்கம்மா, நான் படிச்சதா பொய் சொல்லி எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கேன், எனக்கு யாரும்மா வேலை தருவா, நீ சும்மாவே இருக்க மாட்ட, வந்தியா சாப்பிட்டியா கிளம்புனியான்னு இல்லாமல் இப்போ பாரு ஏதோ மொத்த சம்பளமும் உன் கையில தான் வரணும், மாப்பிள்ளை மனசை மாற்றணும்னு பேசி இப்போ என்னை வேலைக்கு அனுப்பணும்னு உன் மாப்பிள்ளை பேசிகிட்டு இருக்காரு பாரு. பேசாமல் நீயே சொல்லிருமா, அவள் ப்ளஸ் டூ ஃபெயிலு, டென்த்து வரைக்கும் தான் நல்ல மார்க் வாங்கியிருக்கா, மேற்கொண்டு படிப்பு வரலன்னு சொல்லிட்டு வீட்டு வேலையை தான் செஞ்சிட்டு இருந்தா, அதனால இவளால் வேலைக்கெல்லாம் போக முடியாதுன்னு இந்த உண்மையும் நீயே சொல்லிரு, அப்படியே கையோட என்னை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போயிருமா. உன்னை போய் கூப்பிட்டேன் பாரு, என்ன சொல்லணும், ஏதோ இன்னைக்கு பாண்டியன் மாமாவோட பிறந்தநாள் ஆச்சே, நீயும் வந்தா என் கூட கொஞ்சம் சந்தோஷமா இருப்பியேன்னு பார்த்தேன். ஆனால் நீ வந்ததுக்கு அப்புறமா ஏதோ மா மா என் என் வீட்டுக்காரரோட மனசை மாற்றுவேன்னு பார்த்தா உண்மையாகவே அவருடைய மனசை மாற்றி எனக்கு என்னை அவர் வேலைக்கு அனுப்பணுன்ற முடிவுக்கு வர வச்சதே நீதாம்மா, உன்னால தான் எனக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியம், நீ நல்லா இருப்பேன்னு நினச்சா திடீர்னு உன்னுடைய மாப்பிள்ளை உன்னை வேலைக்கு அனுப்பணும்னு இப்படியெல்லாம் பேசுவாருன்னு நான் எங்கடி எதிர்பார்த்தேன். ஏற்கனவே நான் தான் சொல்லியிருக்கேனே, என் மகளுக்கு வேலைக்கு போகலாம் இஷ்டம் இல்லை, வீட்டில் உள்ளவங்கள நல்லபடியாக பார்த்துக்க தான் பிடிக்கும்னுட்டு. ஆனாலும் இன்னைக்கு கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டேன் போல, அதான் மாப்பிள்ளை இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மயில சொல்கிறாங்க, எனக்கு என் வீட்டுக்காரரோட மொத்த சம்பளமும் தேவையில்லை, யாரும் எனக்காக அட்வைஸ் பண்ணவும் வேண்டாமா, நான் பாட்டுக்கு வீட்டு வேலையை பார்த்துட்டு அமைதியாக இருந்துடுறேன். இங்கே நான் இப்போ வீட்டுக்கு வீட்டு வேலையை பார்க்காம வேலைக்கு போகணும் அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்க, நான் படிக்கலன்ற உண்மையும் தெரிய வந்துடும். அப்புறம் இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக மூத்த மருமகன்ற உரிமையோட இருக்க முடியாதுமா, என்னையும் உன் கூடயே வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க தெரியும்ல, அதனால் இனியாவது கொஞ்சம் பொறுமையாக யோசனை பண்ணி பேசு, இப்படியெல்லாம் என் வீட்டுக்காரர்கிட்ட பேசாதம்மா, உன்னால் நான் மாட்டிப்பேன் போல அப்படின்னு சொல்கிறாங்க மயில். அது மட்டும் இல்லாமல் நீ இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பு, இல்லைனா ஏதாவது பேசி நீ கிளம்பும்போது கூட எனக்கு ஏதாவது பிரச்சனையை வர வச்சிருவ அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியம், வேண்டாம் வேண்டாம், இங்கே மயில் ஏதோ வீட்டு வேலையை செஞ்சுட்டு நல்லா இருந்தால் போதும், நாம ஏதோ தங்கமயில் இந்த வீட்டில் நல்லா இருக்கணும்னு பேசுவோம், ஆனால் அதுவே அவளுக்கு பிரச்சனையாக வந்து முடியுதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயில் கிட்ட சொல்லக்கூட இல்லாமல் இங்கே சரவணன் பேசின பேச்சால பயந்து போன பாக்கியம் அங்கேருந்து உடனே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, சரவணன் மாமா ரூமுக்கு வந்த உடனே அவர்கிட்ட அம்மா பேசுனதுக்காக மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லாமல் சம்பள பணம்லாம் எனக்கு வேண்டாம், மொத்த பணத்தையும் மாமா அத்தைக்கிட்டே கொடுங்க, வீட்டு வேலையை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி சமாளிக்கணும். இங்கே பாக்கியத்தால நம்ம வசமா மாட்டிப்போமோ அப்படின்னு நினைச்ச தங்கமயில் இங்கே தன்னுடைய குணத்தை மாத்திக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப பாசமாக நடந்துக்கிறாங்க. ஏன்னா அப்பதான் என்னை பற்றின உண்மைகள் இல்லை எங்கள் அம்மா எனக்காக சொன்ன பொய்கள் வெளியில் வந்தாலும் நான் இந்த குடும்பத்தில் ஒரு நல்ல மருமகளாக இருந்தாதான் இவங்க எல்லாரும் என்னை மன்னிச்சு விடுவாங்க அப்படின்னு நினச்சி தங்கமயில் பாக்கியத்தோட பேச்செல்லாம் கேட்காம இங்கே தன்னுடைய நல்ல குணத்தை மட்டுமே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே காட்ட ஆரம்பிக்கிறாங்க.